இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சுவையான மூக்கடலை குருமா தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நல்லா சப்பாத்தி குருமா தோசைக்கும் இதை நல்லா நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறோம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மூக்கடலை குருமா தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இந்த மூக்கடலை குருமா பார்த்திங்கன்னா பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு நம்ம தொட்டுக்கு சாப்பிட்லாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பூரி சப்பாத்திக்கு தான். ஸோ மூக்கடலை குருமா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா மூக்கடலை தான். ஸோ மூக்கடலை பார்த்து நம்ம ஒரு ஒரு கப்பில் நம்ம மூக்கடலை எடுத்து வச்சு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரில் ஒரு கால் பூ எடுத்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு கேரட் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பீஸு பீன்ஸு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சவு சவு அதையும் நல்லா பொடியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறமா குருமாவுக்கு தேவையான மசாலா பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா லவங்கம், பட்டை, மராட்டி மொட்டு, சோம்பு, கசகசா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் மசாலா பொருட்கள் கொஞ்சம் வாசனையாகவும் நம்மளுக்கு கூட்டி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குருமாவுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்காக ஒரு அஞ்சு இல்லது ஒரு ஆறு பத்தை தேங்காய் நோண்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்தை இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா. ஸோ இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே மூக்கல்ல நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். தண்ணியை நல்லா எடுத்துகிட்டு அதை குக்கரில் நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ குக்கரில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க மூக்கல்லையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஒரு மூணு விசில் வர வரையும் இந்த கொண்டைக்கொல்லையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ நல்லா குக்கரில் விசில் விசில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணு இல்லை நாலு விசில் நல்லா குழைய வர வரையும் நல்லா மூக்கல்ல வேக விடணும். நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் மூக்கல்ல வேகிறதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாமே நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வானலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம்.
ஸோ நல்லா கடுகு பொரியுது. அப்போ ஏற்கனவே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க காய்கறிலாம் சே- அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சவு சவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், அதுக்கப்புறமா பீன்ஸு, கேரட்டு சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நல்லா நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்புக்கு ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஸோ தக்காளி சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம மூக்கல்லையே நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சாச்சு. அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாமே நம்ம ஒரு வதக்கு வதக்கியாச்சு. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் மசாலாவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். அது எப்படின்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், பூண்டு, அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம வச்சுருக்க மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துலாம். லவங்கம், பட்டை, மராட்டி மொட்டு, கசகசா, சவு இதெல்லாம் இதெல்லாம் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நல்லா இந்த பதத்துக்கு நல்லா நைஸாக மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த பதம் வர அளவுக்கு நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ நல்லா வதங்கின்னு இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலருக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம் ஜல்லிக்கரண்டியால். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ குக்கரில் மூணு விசில் நல்லா வந்துடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா மூக்கல்ல நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா நம்ம மூக்கல்லையே வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ இப்போ ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்க காய்கறி எல்லாமே ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மூக்கல்லுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டு குக்கர் வச்சு மூ குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரையும் வெயிட் பண்ணால் நம்மளுக்கு சுவையான மூக்கடலை குருமா ரெடி. ஸோ இப்போ நம்ம தண்ணி சேர்த்தியாச்சு. இப்போ இதை குக்கர் மூடி போட்டுடலாம். ஸோ நல்லா மூணு அல்லது நாலு விசில் நல்லா வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஸோ நல்லா மூணு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ நல்லா பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க மசாலா, பால், அந்த தேங்காய் எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கிறத லாஸ்ட்டாக அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு கலரி கலரி விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நல்லா ஒரு கொது கொதி கொதிக்க விடணும். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த ஏற்கனவே நம்ம அந்த தேங்காய், பூண்டு, கொஞ்சம் அந்த மசாலாலாம் நம்ம போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் நம்ம இதை நல்லா ஒரு ரெண்டு கொதி கொதிக்க விடணும். ஸோ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நல்லா கொதித்து நம்ம இறக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விட்டால் அது மாதிரி வந்துடும். ஸோ நம்ம இறக்கி எடுக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கி எடுத்துட்டால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஸோ சுவையான கொண்டக்கடலை குருமா ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம நல்ல காய்கறி இதெல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ கொண்டக்கடலை உடம்புக்கு நல்லது. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ நன்றி, வணக்கம்.